மீட்பெரும் இரட்சகருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால கால வேளையில உங்களை வாழ்த்துகிறோம். நம்பிக்கை தரும் வசனமாக, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அருமையானவர்களே, அவ கர்த்தரை நோக்கி நாம் அழைக்கும் பொழுதெல்லாம் பதில் கொடுப்பவர் மாத்திரமல்ல, நம் அருகில வந்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை தேற்றுகிற ஆண்டவர். உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அருகில வருகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, சங்கீத புத்தகம் முப்பத்தி நாலுல பார்க்க முடிகிறது. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறாராம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அழைக்கும் பொழுதெல்லாம் என்னிடத்தில் நீங்க வாங்கன்னு சொன்ன ஆண்டவர், நம்ம அவரை கூப்பிடும் பொழுதெல்லாம் நாம எந்த இடத்துல இருக்கிறோமோ, எந்த சூழ்நிலையில இருக்கிறோமோ அங்கே வந்து நம்மை ஆறுதல் படுத்துகிற நல்ல இயேசுவை நாம் ஆராதிக்கிறோம் என்பதை நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து உலக இரட்சகர், உலக மக்களுடைய பாவத்துக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தன்னுடைய ரத்த பலியை தேவனிடத்துல சமர்ப்பிக்கும்படியாய் புறப்பட்டு போகிறார். அந்த சூழ்நிலையில கல்லறை இடத்துல வந்து கல்லறை திறக்கப்பட்டு இருக்கிறதையும் இயேசுவின் சரீரம் அங்க இல்லாததையும் கண்டு மகதலேனா மரியாள் அழுது கொண்டு அங்கேயே நிற்கிறாருங்க. இதுக்கு நடுவுல பேதுருவும் யோவானும் வந்து பார்த்து விட்டு திரும்பி போய் விடுகிறார்கள். ஆனால் மரியாள் அங்கேயே அழுது கொண்டு நிற்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அம்மாவை தாண்டி போக முடியவில்லை. ஆண்டவராகிய இயேசு வந்து என்னை தொடாதே என்று சொல்லி தான் உயிரோடு இருக்கிறவராய் அந்த அம்மாவுக்கு காண்பித்தது மாத்திரமல்ல, அழுது கொண்டிருக்கிற பயந்து கொண்டிருக்கிற சீஷர்களுக்கு தான் உயிரோடு இரு எழுந்து விட்டேன் என்று நற்செய்தி சொல்லும்படியாக அந்த அம்மாவை அனுப்பினார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தைரியப்படுத்துகிறார். அவர் நம்ம அழைக்கும் பொழுதெல்லாம் வந்து நம்மை ஆறுதல் படுத்தி நம்ம ஜெபத்துக்கு பதில் தர வல்லவராயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொன்னார், எங்கே என் நாமத்தினால இருவர் கூடியிருக்கும் பொழுது அங்கே வருவேன் சொல்லல, அங்கே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குங்க. நாம் ஜெபம் பண்ணலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்க எந்த சூழ்நிலையில ஆண்டவரே தனிமையில இருக்கிறோம் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் பிதாவே உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் உங்க பிரசன்னத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் அருகில வந்து எங்களை தேற்றுகிறதை நாங்கள் உணர்கிறோம். இவ்வித சீரை பெற்ற நாங்கள் பாக்கியவான்கள் ஆண்டவரே. இந்த காணொளியில இந்த காணொலி கேட்கிற காண்கிற யாவருக்கும் இப்படிப்பட்ட தைரியத்தை நீ தந்தபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். May God bless you.